முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஏழு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. சக்திமிகு அரங்கனே வாழ்க வாழ்க. சத்குருவாய் வாழுகின்ற தேசிகா வாழ்க. பக்தி கொண்டு சிறந்த நெறி தேடி உன் வழி பாருலகோர் தொடர்ந்து வணங்கி வர வருவோர்க்கெல்லாம் ஞான சித்தி எளிதாகுமென வடிவேலன் யான் வரம் தந்து இனிதே குருவாக உந்தனுக்கு ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. குறைவின்றி சுப்பிரமணியர் யானும் வழங்கிடுவேன். திரு அருள் கொண்டு இந்த பேருலகை தெய்வ நெறி காட்டி காத்தருள குருவாக உன்னை ஆறுமுகன் யான் குவளையத்தில் தேர்வு செய்துள்ளேன். உள்ளபடி அரங்கன் உன் மார்க்கத்தை உலகோர் ஏற்றுக்கொண்டு வந்தால் போதும். வல்லமை கூடி வருவோரெல்லாம் வையகத்தில் என் ஆசிப்பட ஞானிகளாகி ஆகிய அரங்கன் நீ தேடுகின்ற ஆனந்தமான ஞானபலம் கொண்ட பேருலகம் சடுதி இனிதே அமைத்து சர்க்குருவாக நீ நின்று சகலருக்கும் ஞானம் அருளி இனிதே உலகமெங்கும் உன் ஞானப்படைகள் உருவெடுக்க களியில் மாற்றம் உயர்வாக ஆறுமுகன் யான் நடத்தி அருள் புரிவேன். அருளவே அரங்கன் உன் மார்க்கமே அகிலத்தை வழிநடத்தக்கூடும். அருள்பலமிக்க அரங்கன் உன் கொள்கையும் ஆற்றல் மிக்க உன் தர்மமுமே அணிகலனாய் உலகோர்க்கு துணை நின்று அற்புதம் பட ஞானயுக மாற்றத்தையும் ஞான சித்தர் காலத்தையும் ஞானிகளை வணங்கி ஞான ஆட்சி படைக்கும் வல்லமையும் தரக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக